குருப்யோ நமஹா, நமோ நமஹா. ஒம்போதாவது செஷன் பயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த செஷனில் வந்து நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதத்துலேருந்து பார்க்கலாம். Srimad Bhagavadam பார்க்கலாம், பஜகோவிந்தத்துலேருந்து பார்க்கலாம். சரியா? இப்போ டெய்லியாகவே இப்போது ஃபியர் ஒரு சுச்சுவேஷனில் வரந்தோ அதுக்கப்புறம் அதை எதிர்கொள்கிறதுக்கு ஒன்று இருக்குது. டெய்லியே நம்ம எக்யூப் பண்ணி வச்சுட்டு கிளாரிட்டி ஆஃப் திங்கிங் வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ that அந்த கஷ்டம் வரும்போது மட்டும் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாமல் டெய்லியே நான் எதாவது பண்ண முடியுமா? வியாதி வரத்துக்கு முன்னால் நான் டெய்லியே எக்ஸசைஸ் பண்ணி பிராணாயாமம் எல்லாம் பண்ணிட்டா அது என்னுடைய இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ண முடியுமே. அதை மாதிரி அந்த பலம், இந்த ஃபியர் வரும்போது அதை தாங்கிக் கொள்ள எதிர்கொள்ளக்கூடிய அதுக்கு ஏதாவது யுக்திகள் இருக்கான்னு கேட்டிருக்காள். நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு வந்து பிராணாயாமம் வந்து நல்லா இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதுவும் லங்கன பிராணாயாமம், எக்ஸலேஷன் ஜாஸ்தியாக இருந்து இன்ஹலேஷனோட எக்ஸலேஷன் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன். அப்புறம் அனலைசிஸ் பண்ணணும், எது நம்ம கண்ட்ரோலில் இருக்குது எது இல்லைன்னு. மெடிடேஷன் பண்ணுறதும் நல்லா தான். இதெல்லாம் இருக்குது. எதெல்லாம் உங்களுக்கு இந்த பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதோ, சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதோ, கூல் பண்ணுறதோ, ரெகுலேட் பண்ணுறதோ, அதை மாதிரி ஆக்டிவிட்டி எல்லாமே நம்மளை வந்து நல்ல இம்யூன் சிஸ்டத்தை கொண்டு வந்து குரோத்து கொண்டு வந்து இதை மாதிரி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ப்ரீ ஃப்ராண்டல் ஃப்ராண்டல் கார்டெக்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். அப்படியே அமிக்டலாவும் கான் பண்ணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, நல்ல குளிர்ந்த தண்ணியில் குளிச்சிங்கனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேகல் டோனிங்பாங்கல்ல, இந்த பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம், இந்த வேக வேகஸ் நர்வெல்லாம் நல்லா ஆக்டிவேட் பண்ணும். குளிர்ந்த தண்ணியில் குளிக்கலாம். அது உங்களோட உடம்பு டாக்டர்கிட்ட கேட்டுங்க குளிக்கலாமான்ட்டு, இல்லைன்னு நார்மல் வாட்டரில் குளிங்க. சரியா? எப்போ குளிர்காலத்தில் இல்லாட்டா நார்மல். இந்தியாவில் பாதி பாதி டைம் வெயிலாக தான் இருக்குது. ஸோ அதனால் குளிர்ந்த தண்ணியில் குளித்தாக்கா இந்த வே Vegal toning, வேக வேகஸ் நர்வ் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுங்கிறாங்க. அப்புறம் பசிக்கும் போது சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்கிறாங்க. நம்ம சும்மா ஏதோ ஒரு சாமானை பார்த்துட்டு உடனே சாப்பிட்டா கூட, இப்போ எப்போ கொஞ்சம் பசித்து சாப்பிட்டாச்சுன்னா அந்த வேகஸ் நர்வ் வந்து ஆக்டிவேட் ஆகுதுங்கிறாங்க. அப்புறம் இந்த ஐபால் ரொட்டேஷன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கண் அப்படி சுத்த சுற்றுறது மேலே ரவுண்டாக clockwise, anti clockwise, diagonally, this that also activate. இதெல்லாம் நம்ம பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நம்ம இந்த கழுத்துக்கு கீழே அந்த இடம் இருக்கு இல்லையா, இங்கே மசாஜ் பண்ணி விட்டுக்கிறது, அப்புறம் மண்டைக்கு பின்னால் மசாஜ் பண்ணி விடுறது, இந்த நெத்தியில் ப பண்ணுறது, இதை மாதிரி இடங்கள் இந்த கழுத்து கீழே மெயினாக இதெல்லாம் பண்ணினாங்கன்னா வேகஸ் நர்வஸ் ஆக்டிவேட் ஆகுதுங்கிறாங்க. வெறும் தரையில், கிரவுண்டில், not flooring, cement flooring, டைல்ஸ்லலாம் இல்லை, மண் இருக்கிற இடத்துல நடக்கிறது. எஸ்பெஷலி அது கிராஸ் இருந்ததுன்னா அதில் ஒரு பத்து நிமிஷம் நடந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்கிறாங்க.
இது வந்து நானே அனுபவிச்சது. எனக்கு வந்து இப்போ I making it a point, ஆனால் கிடைக்கணும். We should be lucky enough to have a place. இப்போல்லாம் சிட்டி சைடில் பார்த்தா எல்லா இடத்துலையும் காங்கிரீட்டை போட்டு வச்சிடுறான். மண் இருக்கிற இடத்துல நடக்கும் மாதிரி பத்து நிமிஷம் நடக்கிற மாதிரி இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நடந்தாக்கா அது you will feel the difference. நல்லா இந்த எர்த் எனர்ஜியும் கிடைக்கிறதுனால எனர்ஜி பேலன்ஸ் ஆகிறது. ஸோ பிரம்மரி பிராணாயாமம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான் ஏற்கனவே போஸ்டிங் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பிரம்மரி பிராணாயாமத்தோட பெனிஃபிட் என்னென்னு. பிரம்மரி பிராணாயாமங்கிறது இந்த சண்முக முத்ரா வச்சுண்டு ஹம்மிங் சவுண்டு இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணும்போது இந்த சவுண்டு பண்ணினாலும் Vegal toning ஆகுது அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் லங்கன பிராணாயாமம் இன்ஹலேஷனை விட எக்ஸலேஷன் ஜாஸ்தி பண்ணினாலும் ஆகிறதுங்கிறாங்க. அப்புறம் இந்த ஸ்டெர்னம் இருக்குல்ல, இந்த நெஞ்சு இந்த எலும்பு இருக்குல்ல, அது பக்கத்தில் ரெண்டு இடத்துல டேப் பண்ணினா கூட நல்லா டேப் பண்ணினீங்கன்னா பத்து பத்து தரம் பண்ணினாலும் ஆகிறதுங்கிறாங்க. அப்புறம் காலையில் ஏந்தணுன்னு பெட்டுலேயே உட்காந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா இன்ஹலேஷன் வந்து அஞ்சு count one two three four five count வரை எடுத்துங்க. ஒரு கவுண்டு நிப்பாட்டுங்க. எக்ஸலேஷன் ஏழு கவுண்டு பண்ணுங்க. இந்த லங்ஸை ஆக்டிவேட் பண்ணும். மார்னிங் ஏந்துக்கும் போதே லங்ஸை ஆக்டிவேட் பண்ணாக்க அந்த டே கோஸ் வெல் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்மளை வந்து ஒரு எமோஷனாக நல்லா கண்ட்ரோல் பண்ணி, ஃபியரும் ஒரு எமோஷன் தானே, அதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கிடச்சிருதுன்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ சுந்தரேசன் ஒருத்தர் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து இந்த பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை டெய்லி ரெகுலராக பண்ணலாம் இது. ஸோ டெய்லி என்னெல்லாம் பண்ணலாம்னா திரும்ப ஒரு ஒருத்தர் சொல்லட்டுமா? ஒன்று வந்து குளிர்ந்த தண்ணியில் குளிங்க. உங்களுக்கு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருந்தாக்க குளிக்கக்கூடாதுன்னா குளிக்காதுங்க. அதர்வைஸ் நார்மல் தண்ணியில் குளிக்கலாம். சரியா? அப்புறம் பசிக்கும் போது சாப்பிடுங்க. அப்புறம் eyeball rotations clockwise anti clockwise பண்ணுங்கள். அப்புறம் இந்த கழுத்து இருக்கு இல்லையா, இந்த இடம், இந்த இந்த இடம் காது கீழே இந்த பின்னால் கழுத்தில், ஸோ இந்த இயர் லோபுக்கு பின்னால் இந்த இடத்துல நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. ஒரு பத்து பதினஞ்சு தரம், ஒரு ஒரு நாளைக்கு மூணு நாலு தரம் கூட பண்ணலாம். அப்புறம் வெறும் தரையில் புல்லு தரை இருந்தால் ரொம்ப நல்லது. நடங்க, ஒரு பத்து நிமிஷம் நடங்க. பிரம்மரி பிராணாயாமம் பண்ணுங்க. இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணும்போது ங்கிற அந்த ரீங்காரத்தை கொண்டு வாங்க. லங்கன பிராணாயாமம் பண்ணுங்க. பிராணாயாமத்தில் வந்து உங்கள் எக்ஸலேஷன் வந்து இன்ஹலேஷனோட ஜாஸ்தி இருக்கிற மாதிரி பண்ணுங்க. இன்ஹேல் ஹோல்டு பண்ண வேண்டாம், எக்ஸேல். இன்ஹேல் பண்ணும்போது எவ்வளோ பண்ணுறீங்களோ எக்ஸலேஷன் அதை விட ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். நல்லா எஃபெக்டாக இருக்கும். எப்போல்லாம் டென்ஷனாக ரோட்டில் டிராஃபிக்கெல்லாம் மாட்டின்ட்டீங்க, காரில் உட்காந்துருக்கீங்க, டெலிபரேட்டாக பாருங்கள். இன்ஹலேஷன் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதை விட எக்ஸலேஷன் பண்ணுங்கள். You will perceive the things in a different way. சாந்தமாயிருவீங்க. அந்த இடத்துல ஒரு பாட்டு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அல்லது நீங்களே ஒரு பாட்டை பாட ஆரம்பிச்சிருவீங்க, அல்லது யார்கிட்டயா பேசணும்னா பேசிப்பீங்க. அந்த டயத்தில் அந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இந்த ஸ்டெர்னம் இருக்குல்ல, ஸ்டெர்னத்துக்கு இந்த நெஞ்சு எலும்பு இருக்குது பக்கத்தில் டேப் பண்ணுங்கள். ஒரு பத்து பத்து தரம் பண்ணுங்கள். காலையில் எழுந்தோடனே பெட்டிலேயே உட்காந்துட்டு இன்ஹேல் பண்ணுங்கள் ரெண்டு நாஸ்ட்ரல் வழியாக அஞ்சு கவுண்ட் வர. ஒரே ஒரு ஹோ ஹோல்டு, ஒரே ஒரு கவுண்டு மட்டும் ஹோல்டு பண்ணுங்கள். ஒரு ஹோல்டு பண்ணுறது தெரியவே கூடாது, கொஞ்சம் ஹோல்டு பண்ணணும். பண்ணிவிட்டு எக்ஸேல் வந்து ஏழு கவுண்டு, ஏழு அல்லது எட்டு கவுண்டு பண்ணுங்கள். இது பண்ணினாலே உங்களுக்கு வந்து எமோஷன்ஸை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். அமிக்டலாவை கொஞ்சம் காமாக வச்சுக்கலாம். ப்ரீ ஃப்ரண்டல் ஆக்டிவேட்டை கார்டெக்ஸை ஆக்டிவேட் பண்ணலாம். சரி, இப்போ இன்றைக்கி வந்து ஸ்ரீமத் பாகவதத்துலேருந்து பார்க்கலாம். பாகவதத்துலேருந்து நான் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்கந்தம், ஸ்கந்தத்தை வந்து கேண்டோம்பாங்கல்ல, கேண்டோஸ் டுவெல்த்து சாரி பன்னெண்டாவது. இப்போ முதல்ல ப Srimad Bhagavadam வந்து பன்னெண்டு கேண்டோஸ் இருக்குது, ஸ்கந்தம் இருக்குது. நம்ம வந்து ஆறாவது கண்டத்தில் பார்க்க போகிறோம். சாப்டர் வந்து பதினாலுலேருந்து பதினாறு. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்கள்கிட்ட அந்த புக்கு இருந்ததுன்னா நீங்கள் பார்க்கலாம், திரும்ப திரும்ப பார்த்து படிச்சுக்கலாம், அதுலேருந்து அதுலேருந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். சித்திரகேது சித்திரகேதுன்னு ஒரு ராஜா இருந்தார். ஓகே, சூரசேனாங்கிற ராஜா கண்ட்ரிக்கு அவர் தான் ராஜா. அவருக்கு வந்து அந்த காலத்தில் ராஜாக்களுக்கெல்லாம் நிறைய மனைவிகள்லாம் இருப்பாங்க. நிறைய மனைவிகள் இருந்தால் கூட குழந்தைகளே இல்லாமல் இருந்தது. ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தார். இப்போது அங்கீராங்கிற ஒரு சேஜ் வந்து அவர் அரண்மனைக்கு வரும்போது அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி இருக்க என்ன எது கேட்கும்போது நல்லா இருக்கேங்கிறார். அப்புறம் அந்த அங்கீரா வந்து அந்த ரிஷி சொல்கிறாரு, ஏதோ ஒரு வருத்தம் உனக்கு கண்ணில் தெரியறது. அப்போ உடனே அவன் சொல்கிறான், உங்களுக்கு தெரியாததா, எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னோடனே உடனே அந்த ஆசீர்வாதம் பண்ணுற குழந்தை வரும்னு. அந்த குழந்தைனால உனக்கு சொந்த சுகமும் கிடைக்கும் துக்கமும் கிடைக்கும். அப்போது அவர்கிட்ட நிறைய ராணிகள் இருக்கால, அதில் வந்து கிருத்த துதின்னு ஒரு ராணியோடு வகையாக ஒரு குழந்தை பிறந்திருந்து. அப்போது என்ன ஆயிடுது, இந்த சித்திரகேது என்ன பண்ணான், குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தை கூடயே அந்த ராணி கூடயே இருக்கான், அந்த குழந்தை கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான். அப்போ மற்ற ராணிகளெல்லாம் கவனிக்கலை. அப்போ மற்ற ராணிகளுக்கெல்லாம் ஒரு கோபம். என்ன பண்ணுறாங்கன்னா விஷத்தை வச்சு அந்த குழந்தைய கொன்னுடுறாங்க. நம்ம வந்து இந்த ஃபியரை பற்றி தான் இங்கே பார்க்குறோம் புரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ வந்து எல்லா ஃபியருக்குமே மெயின் காரணம் பார்த்தோம்னா அண்டர்லைங் பார்த்தோன்னா மெ மெஜாரிட்டி ஆஃப் the ஃபியருக்கு வந்து அண்டர்லைங் காரணம் பார்த்தீங்கன்னா ஃபியர் ஆஃப் டெத். இந்த ஃபியர் ஆஃப் டெத்தை தான் இங்கே அட்ரஸ் பண்ணுறார் ஸ்ரீமத் பகவத் பாகவத்தில் ஆறாவது ஸ்கந்தத்தில் வந்து பதினாலுலேருந்து பதினாறு வரை கண்டிப்பாக படிங்க, சரியா? அப்போது என்ன சொல்கிறார், இப்போ உடனே அந்த ராஜா அழற அழு அழுனார், இந்த குழந்தை எனக்கு நிறைய நாளைக்கு அப்புறம் குழந்தை கிடச்சிது, அப்புறம் அந்த குழந்தைய கொடுத்து ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டேங்களேன்னு அழும்போது நாரதரும் அங்கீராவும் சேஜும் அங்கே வராங்க. அவ ரெண்டு பேரும் அவரை கன்சோல் பண்ண பார்க்குறாங்க. இவரை வந்து அதெல்லாம் இல்லை கன்சோலே ஆக முடியாது, எனக்கு குழந்தை வேணும் தான் அப்படிங்கிறார். உடனே நாரதர் சொல்கிறார், நீ யாருக்காக வேண்டி வருத்தப்படுற, நீ உன்னோட சன்னுன்னு நினச்சிக்கிறல்ல, அது யார் ரியலி, யார் உன்னோட சன்னு, யார் ஃபாதர் நினச்சி பார்க்குறியா அப்படிங்கிறார். அப்புறம் நாரதர் என்ன சொல்றார், இவர் அப்படி இருந்து கேட்கவே மாட்டேங்கிறார். யார்? சித்திரகேது. உடனே நாரதர் வந்து தன்னுடைய தப வால்மையினால அந்த இறந்து போன குழந்தையோட பாடி இருக்குல்ல, அந்த பாடியோடு அந்த அவர் அந்த உயிரை திரும்ப கொண்டு வர்றார். கொண்டு வந்து அந்த குழந்தைய பேச வைக்கிறார். அந்த குழந்தை பேசும்போது என்ன சொல்கிறதுனா, அந்த குழந்தை பேசுறது, ஓகே, இதெல்லாம் உண்மை, கதையெல்லாம் சொல்லியிருந்தா கூட இதோட தாத்பரியம் உண்மை, தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். அந்த குழந்தை சொல்கிறது, அந்த ராஜா, அந்த அம்மா, அந்த பழைய அப்பா அம்மாவா யார் இருந்தாலும் அவளெல்லாம் பார்த்து, நீங்கள் யாருக்காண்டி அழறீங்க? ஓகே, என்னோடு வந்து நிறைய பர்த்தாக இருக்கு, நிறைய ஜனம், நிறைய தரம் பிறந்திருக்கேன், இறந்துருக்கேன், எனக்கு நிறைய அப்பா இருக்காங்க, நிறைய அம்மா இருக்காங்க. அப்போ எந்த அப்பா அம்மா பற்றி நான் கவலைப்படுறது? எனக்கு ஒரு அப்பா மேலேயும் அட்டாச்மெண்ட் கிடையாது. ஸோ நீ அப்படி பார்த்தா நீ இந்த அப்பா அம்மாவா அந்த அப்பா அம்மா, எனக்கு யார் அப்பா யார் அம்மா, நான் யார் குழந்தை? ஓகே, ஸோ எதுக்காண்டி என்னை திரும்ப கூப்பிட்ட? இது நடக்கிற விஷயம் தானே. நீ நினைக்கிறது இந்த பர்டிகுலர் ஜென்மத்தை மட்டும், எல்லா ஜென்மத்தையும் பார்த்தா எத்தனை அம்மா எத்தனை அப்பா எனக்கு. ஸோ பகவத்கீதையிலையும் கிருஷ்ணர் தானே சொல்கிறார், எனக்கும் நிறைய ஜென்மங்கள்லாம் இருக்கு, ஆனால் எனக்கு என்னன்னு தெரியும், உனக்கு தெரியாதுங்கிறார்ல அர்ஜுனை பார்த்து. ஸோ இந்த புள்ள சொல்கிறது, I don't consider any anybody as my father or mother or anything. அப்போது எனக்கு ஒ ஒருத்தர மேலேயும் அட்டாச்மெண்ட் இல்லை. அப்போது உடனே இதை கேட்டுட்டு சித்திரகேத்து வந்து அவருக்கு வந்து புத்தி வரணும். ஸோ the fear of டெத்துக்கு வந்து ஆத்ம ஞானம் தான் சொல்யூஷன். நான் யாருங்கிறது தான் புரியணும். Ram ignites சேனலில் பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் தீமாக எடுத்துட்டு மற்ற எல்லாத்தையும் அதை சுற்றி வரதான் போஸ்டிங் போட்டுகிட்டே இருக்கும். இந்த ஆத்ம ஞானத்துக்கு வந்து சாஸ்திரங்களை நல்ல ஒரு லிவிங் குரு மூலமாக சிஸ்டமேட்டிக்காக படிக்கணும். எதுலேருந்து வேணால் அறைய முடியாது. நாளைக்கு நடச்சதுலேருந்து பிரம்மசூத்திராலேருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதுக்கு இருக்குது, வழி இருக்குது. யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ உங்கள்கிட்ட கேட்கலாம். நான் எப்படி கடவுளோட அனுகிரகம் இருந்ததுன்னா வேதாந்தம் வந்து எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி படிக்கணுங்கிறத ஒரு போஸ்டிங் போடணும்னு ஆசையாக இருக்குது. எப்போ நடக்கிறதா தெரில. ஆனால் அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க, எதை வச்சு ஆரம்பிக்கலான்னு. முதல்ல வந்து நீங்கள் என்னெல்லாம் தகுதி வேணும் எல்லாம் தெரியணும். அது குவாலிஃபிகேஷன். ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஒரு பர்டிகுலர் மெக்கானிக்கல் இன்ஜினியரோ ஐடியோ போகணுன்னா அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், எப்படிலாம் இருக்கணும், ஃபீஸ் எவ்வளோ கட்டணும், எல்லாம் இருக்குல்ல. காலேஜ் டைமிங் என்ன, எவ்வளோ செமஸ்டர் இருக்குது, அதை மாதிரியே தான் இந்த வேதாந்தத்துக்கு போகிறதுக்கெல்லாம் தகுதிகள் வேணும். அந்த தகுதிகள் என்ன, எந்த பாடத்துலேருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல முதல்லையே நம்ம வந்து பிஹெச்டிக்கு ஆரம்பிச்சிக்க முடியாது, ஏபிசிடிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி இங்கேயும் ஏபிசிடிகள்லாம் இருக்குது, டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வேர்டுக்கு அர்த்தங்கள் இருக்குது. ஸோ இங்கே மெசேஜ் என்னன்னாக்க, நம்ம ஆத்ம ஞானம் அடையிறது தான் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு. இதில் வந்து எனக்கு ரெண்டு வேர்ஸ் சொல்லணுமா இருந்தது. எங்கள் ஸ்ரீமத் பாகவத்லேருந்து ஆறாவது ஸ்கந்தத்துலேருந்து பதினஞ்சாவது சாப்டர் இருபத்தாறாவது வேர்ஸ்.
ஆறாவது ஸ்கந்தம் பதினஞ்சாவது சாப்டர் இருபத்தாறாவது வருஷம். நான் சொல்கிறதுக்கு காரணம் புக்கு இருந்தால் பார்க்கலாம் நீங்கள். தேகினாம் க்ஷண சங்கேன சர்வாசு அபி அவஸ்தாசு யக ஸ்நேகக பவதி நிர்விண்ணக புமான் சம்சார சேஷ்டிதம். கொஞ்சம் மொமெண்ட்ரி அசோசியேஷன் இருந்தால் கூட போகிறோம். நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த எம்பாடிடு சோல் இருக்குல்ல, அந்த பாடி இருக்கு இல்லையா, என்ன செய்யும்னா ஒரு அஃபெக்ஷனை டெவலப் பண்ணிடுறோம். ஒரு ஆள் கூட நம்ம ட்ரெயினில் கூட போகும்போது கூட ஒரு ஆஃப் டே ட்ரெயினில் போயிடுச்சுன்னா அந்த ட்ரெயினில் இறங்குறதுக்கு முன்னால் ஒரு நம்பர் கொடு, நான் டெய்லி பேசுகிறேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுக்குறேன், நீ எங்கள் வீட்டுக்கு வா, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்னு, அது மாதிரி கூட இருக்க இருக்க ஒரு அஃபெக்ஷன் வந்துடுறது இல்லை. பட் வைஸ் பீப்புள் என்ன செய்வாங்கன்னா இதை புரிஞ்சுப்பாங்க, இதோட தன்மையை புரிஞ்சுண்டு they will not be very much attached, இதில் மாட்டிக்க மாட்டாங்க அவங்க. ஏன்னா அந்த உலகத்தோட ஆக்டிவிட்டியெல்லாம் அவங்களுக்கு தெரியும், நிலையற்றது என்று தெரிஞ்சுண்டு அதில் மாட்டிக்க மாட்டாங்கங்கிறது இந்த வேர்ஸு. இன்னொரு வேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்கந்தம் பதினஞ்சாவது சாப்டர் இருபத்தி ஏழாவது வேர்ஸ். சுகதுக்கே ஹி ஜன்மாஸ்தா தேகேன ஆத்மனாம் ஓகனம் சம்சார சக்கர நிகடம் மூடோ பத்தோ ந பஷ்யதி. நம்ம அந்த உடம்பை வந்து நம்ம நம்ம யார் நினச்சிட்டு இருக்கோம், நம்ம அந்த உடம்பு நினச்சிட்டு திரும்ப திரும்ப பறந்து வளர்ந்துட்டே இருக்கோம். நான் பிறக்கிறேன், நான் இறக்கிறேன் அப்படிங்கிறோம். அது எது நம்ம உடம்பு நினச்சிட்டு, நம்ம இந்த உடம்பு இல்லை. இந்த உடம்புங்கிறது என்னன்னாக்கா ஆக்சுவலி நம்மளோட ரியல் நேச்சர் ஆத்மா மேலே சூப்பர் இம்போஸ் ஆகிருக்குது. இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமாக இந்த பாடியை நான் நினச்சிட்டு நான் பிறக்கிறேன் நான் இறக்குறேங்கிறது வருத்தப்படுறது பைத்தியக்காரத்தனம். ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சம்சார ச சைக்கிளில் மாட்டிக்கிறோம், சக்கரத்தில் மாட்டிக்கிறோம், நம்ம வந்து பாண்டேஜில் ஆயிக்கிறோம். என்னோடு என்னோட ஆள் போயிட்டான், என் குழந்தை போயிடுத்து, என் ஆத்துக்காரர் போயிட்டான், என் மனைவி போயிட்டாங்க. இதுக்கு வந்து ஞானம் வேணும். இது ஈஸி இல்லை, இது கண்டிப்பாக ஈஸி இல்லை. ஏன்னா நிறைய ஜென்மங்களாக நம்ம வந்து இந்த உடம்புங்கிற எண்ணங்கள் வந்து சம்ஸ்காரங்கள், வாசனாஸ், இந்த வாசனாத்தை க்ஷயம் பண்ணணும். அதுக்கு ஒரு போஸ்டிங் முடிஞ்சால் போடலாம். யோகா யோகா வசிஷ்டத்துலேருந்து எடுத்துட்டு இந்த வாசனாவை எப்படி வீக்கன் பண்ணுறதுங்கிறதையும் போடணும்னு ஆசையாக இருக்குது. நிறைய விஷயங்கள் ஆசையாக இருக்குது, பார்க்கலாம் கடவுளோட அனுகிரகத்தில் எப் எது எது எடுத்துக்கணும்னு. சரியா? ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னா, நம்மளுடைய நான் வந்து இந்த ஆத்மா, இந்த கான்ஷியஸ்னஸ், நான் இந்த பாடி இல்லை. இந்த பாடி வந்து தப்பான என்னோட ஐடியா, அந்த தப்பான நாள ஐடியானால தான் எனக்கு வருத்தங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனே என்ன சித்திரகேத்துக்கு வந்து இதெல்லாம் புரிஞ்சிருது. புரிஞ்சுட்ட அப்புறம் அவனுக்கு வந்து லார்டு வந்து ஒரு கடவுள் வந்து அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். நீ இந்த பாடி இல்லை, you are not the body, you are not the mind, you are not the intellect அப்படிங்கிறாரு. ஸோ நீ பாடியோடு ஐடென்டிஃபை பண்ணினா தான் என்னோட வீடு, என்னோட காரு, என்னோட ஒய்ஃபு, என்னோட குழந்தை, என்னோட தங்கை, என்னோட அக்கா, என்னோட தம்பி, என்னோட பொசிஷன், மமகாரம் அகங்காரம் ரெண்டு வர வரும்போது இந்த பாடி ஐடென்டிஃபிகேஷன் தான். இந்த அகங்காரங்கிறது நான் I am a separate individual, அதுதான் ப்ராப்ளம். அந்த அகங்காரத்தினால தான் என்ன ஆறுது, என்னோடு என்னோடு என்னோடு. அப்போ இறக்கும் போது என்னோடு பேருமே என்னோடு பேருமேங்கிறது தப்பான நாலேஜை நான் உட பாடியாக நினச்சிட்டு நான் சேர்த்து வச்சதெல்லாம் போயிருமே, வீடு போயிருமே, மனைவி மக்கள் போயிடுவாங்களே நினச்சிக்கிறோம். அது நீ இல்லை அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ சித்திரகேத்துக்கு வந்து இந்த ஞானம் கிடச்சுடுது. ஸோ நம்மளுக்கு இந்த ஞானம் நிறைய பேர் கிடச்சிருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பக ஸ்ரீமத் பாகவதத்தில் இன்னும் ஒன்று மட்டும், ஒரே ஒரு வேர்ஸ் மட்டும் எடுத்துக்கணும்னு ஆசையாக இருக்குது. இது வந்து ஏழாவது ஸ்கந்தம். இப்போ முந்தி பார்த்தது ஆறாவது ஸ்கந்தம். ஏழாவது ஸ்கந்தத்தில் பதினஞ்சாவது சாப்டரில் இருபத்தி ரெண்டாவது வேர்ஸு. அசங்கல்பாத் ஜெயேத் காமம் குரோதம் காம விவர்ஜனாத் அர்த்த அனர்த்த ஈக்ஷயா லோபம் பயம் தத்துவ அவமர்ஷனாத். பயத்தை எப்படி போக்குறது, எப்படி ஜெயிக்கணுங்கிறது இதை சொல்றது. அதுக்கு தான் அடுத்த இதில் அசங்கல்பா ஜெயேத் காமம். காமம் டிசையர் தான் எல்லாத்துக்கும் காரணம். எதெல்லாம் அதர்மிகம் அதர் தார்மீகம் இல்லாமல் டிசையர் எதெல்லாம் இருக்கோ அதுதான் ப்ராப்ளத்துக்கு எல்லாம் காரணம். தார்மீகமான டிசைர் கண்டிப்பாக வேணும். எனக்கு மோட்சம் அடையணும், நிறைய கற்றுக்கணும், நல்ல உடம்பு இருக்கணும், ஹெல்த் இருக்கணும், அப்போ தான் நான் படிக்க முடியும், என் மனைவி மக்கள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும், இதெல்லாம் மீன்ஸ். எண்டு வந்து மோட்சத்தை அடையிறதுக்கு இந்த மீன்ஸ் எல்லாம் வேணும். அதெல்லாம் டிசைர் வச்சுக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் தார்மீகமாக இருக்கணும். தர்ம அர்த்த காம மோக்ஷ. ஸோ தர்மம் தான் முதல்ல. ஸோ நீ வந்து ஃபேன்சிஃபுல் ஐடியா வச்சுட்டே இருந்துச்சுக்கோ, இதனால எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், இதனால சந்தோஷம் கிடைக்கும், என் வீடு one room kitchen two room கிச்சனில் இருந்தால் நல்லாயிருக்கும். நேற்றுக்கு வந்து ஒரு படம் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு நாளைக்கு முப்பது முப்பது விஷயம் தான் பார்ப்பேன். நேற்றுக்கு வந்து த்ரீ பிஹெச்கேன்னு ஒரு படம், இதில் வந்து அமேசானில் இருக்குது பாருங்க. சரத்குமார் நல்லா நடிக்கிறான், எல்லாருமே நல்லா நடிக்கிறாங்க, தேவயானிலாம் ரொம்ப நல்லா நடிக்கிறேன், படிங்க அதை பாருங்க. ஏன்னா என்னோடய லைஃப்பில் அப்படி தான் ஆயிருக்குது. அந்த சரத்குமாரோட ரோல் வந்து ஆல்மோஸ்ட் என்னோட ரோல் தான். அதனால் என்னை ரிஃப்ளெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ண முடியுது என்னால். ஸோ நம்மளுடைய உடம்போடு ஐடென்டிஃபை பண்ணினே அப்புறம் எனக்கு இதனால சந்தோஷம் கிடைக்கும், அதனால சந்தோஷம் கிடைக்கும், லைஃப்பில் இப்படியே போகிறோம். ஒன் ரூம் கிச்சனில் இருந்த போது டூ ரூம் கிச்சன் நல்லா இருக்குமே தோணித்து, டூ ரூம் கிச்சனில் த்ரீ ரூம் கிச்சன் அப்படியே போயிட்டே இருக்கு. அப்புறம் என்னாச்சு, கிடைக்கலன்னா குரோதம் வருது. அப்போ குரோதத்தை கண்ட்ரோல் பண்ணோன்னா எனது காமத்தை வந்து தார்மீகமாக ஆக்கணும். எது டிசைரோ தார்மீகமாக இருந்தால் தான் குரோதத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்புறம் விஷயங்களில் வந்து அது வந்து நித்தியம் இல்லைங்கிறத புரிஞ்சுட்டோ தான் லோபம், கிரீடினஸ் போகும். பயம் எப்படி போகணும்னா நம்மளுடைய சொரூபம் நான் யாருங்கிறது தெரிஞ்சிட்டா தான் பயம் போகும் அப்படிங்கிறது. அதில் எப்படின்னா துதியாத் வை பயம் பயத்தி, எது ரெண்டுன்னு ஒன்று இருந்தால் தான் எனக்கு பயம் வரும். ஆனால் இருக்கிறது ஒரே ஒரு கான்சியஸ்னஸ் தான், அது நான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வேதாந்தங்கள் உபனிஷத்துக்கள்லாம் சொல்கிறது. இங்கே வந்து ப பஜகோவிந்தத்துலேருந்து ஒன்று சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நான் ரெண்டு மூணு நிமிஷம் ஜாஸ்தியாக எடுத்து மன்னிச்சுக்கணும். அர்த்தம் அனர்த்தம் பாவய நிறுத்தம் நித்தியம். Understand that impermanence of the material things. Wealth எல்லாம் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோ. கிரீடியாயின்னு இருக்காத, லோபமாயின்னு இருக்காத.
நாஸ்தி ததக சு சுகலேஷ நித்யம். அதில் தான் சந்தோஷம் இருக்குன்னு வச்சுக்க. சந்தோஷம் நம்மள்ட்ட இருக்கு. நம்ம மைண்டு ஸ்டெடியாக இருக்கும்போது அதே எந்த விஷயம் நம்மளுக்கு சந்தோஷம் கொடுத்ததோ, மைண்டு கோவத்தில் இருக்கும்போது அந்த விஷயம் சந்தோஷத்தை கொடுக்குறதா இல்லையே. நம்ம ஒய்ஃப் வந்து ஒரு இடத்துல சந்தோஷம் கொடுத்தா நாளைக்கு அவள் ஏதாவது சொல்லிட்டானா அதே ஒய்ஃப் சந்தோஷத்தை கொடுக்குறாங்களா துக்கத்தை கொடுக்குறாங்களா? அப்போ துக்கமோ சுகமோ அங்கே இல்லை. நம்மளுடைய மனம் சாந்தமாக இருக்கும்போது தான் துக்கம் சுகம் கிடைக்கிறது இல்லையா? அப்போது அதில் சுகம் துக்கம் வெளியில் உள்ள பொருட்கள் இல்லை. இதை புரிஞ்சுக்கோ. சொந்த நிறைய பைசா இருக்கிறவங்க கூட தன்னோட குழந்தைகளையே நம்ம பைசா வேண்டி நம்மளை எதாவது பண்ணிடுவாங்களோ, அதில் கெட்டு போயிடுவாங்களோ. புத்திராதபி தனபாஜாம் பீத்திஹி. பெரிய பணக்காரன் கூட குழந்தைகள்டேருந்து பயம், ஏன்னா அவங்க கெட்டு போயிடுவாங்களோ, நம்மளுக்கு பைசா வேண்டி நம்மளை எதாவது பண்ணிடுவாங்களோ. சர்வத்திர ஏஷா விகிதா ரீதிஹி. இங்கே தான் இப்படி தான் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. திரும்ப படிக்கிறேன். அர்த்தம் அனர்த்தம் பாவய நித்தியம். புரிஞ்சுக்கோ, மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ல சுகம் இல்லை, சுகம் நம்மள்ட்ட ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் இருக்குது. சஞ்சலம் இல்லாத மனம், பியூரிட்டி ஆஃப் the மைண்டில் தான் சுகம் இருக்குது. நாஸ்தி ததக சுகலேஷக சத்தியம். அந்த பொருள்களில் சுகம் இல்லவே இல்லை, வெளிப்பொருளில். புத்திராதபி தனபாஜாம் பீத்திகி. நல்ல ப பைசா உள்ளவங்க கூட தன்னோட குழந்தைகளை கண்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவன் கெட்டு போயிடுவாங்களோ, இந்த பைசா அவங்களை கெடுத்துருவாங்க, அந்த பைசா காண்டி நம்மளை ஏதாவது பண்ணிடுவானோ. சர்வத்திர ஏஷா விகிதக ரீதிஹி. இப்படி தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த பொருட்களுக்கு பின்னால் போயிட்டாங்க. இப்போது ஸ்ரீமத் பாகவத்தில் என்ன புரிஞ்சுட்டு இருக்கோம்னா, ஆத்ம ஜானந்தான் பயத்துக்கு சொல்யூஷன், பெர்மனன்ட் சொல்யூஷன். அதெல்லாம் பார்த்தோம் இங்கே. பயம் தத்துவ அவ அவமர்ஷனாத். நம்மளுடைய தத்துவத்தை புரிஞ்சுக்கோ, நம்மளோட ட்ரூவை புரிஞ்சுக்கோ. அதுக்கு வந்து நல்ல ஒரு காம்பிட்டன்ட் லிவிங் குரு வச்சுட்டு ஸ்கிரிப்சர்ஸை படிக்கிறது தான் இம்பார்ட்டண்ட். ஸோ இதோட இப்போ பகவத் ஸ்ரீமத் பகவத்கீதை பகவத்கீதை பாகவதம் Srimad Bhagavadam பார்த்துட்டோம், நம்ம பகவத்கீதையை பார்த்துட்டோம். அப்புறம் இதில் ஏற்கனவே ஒரு பஜகோவிந்தத்தில் ஒன்றும் பார்த்துட்டோம். இனிமேல் அடுத்ததில் இன்னும் ஒன் ஆர் டூ செஷனில் இதை முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் இன்னும் பயணிப்போம், இதே மாதிரி தான் பயணிப்போம். நம்மளுடைய ஆத்ம ஞானம் கிடைக்கிறதுக்கு தான் இந்த சேனலே, அதிலேயே பயணிப்போம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி. ஸோ எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். நித்தியமாக நான் சொல்ல கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கோ. அப்போ என்ன வந்து ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அமிக்டலாவை காம் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ பயம் வரத்தக்க சுச்சுவேஷன் வரத்தக்கன வெயிட் பண்ண வேண்டாம். நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருந்துட்டோம் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி. மேலும் மேலும் பயணிப்போம். குருப்யோ நமஹ. நமோ நமஹ.